Hi friends, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னோட ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க.
அப்படியே வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
கடவுளே, இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆஃபீஸ் முடியணும். ஐயையோ, இந்த ராட்சசன் வேற கால் பண்ணுறானே. தலை விதி, அட்டன் பண்ணி தானே ஆகணும். ஹலோ.
மானசா,
ம்
என்னோட கேபினுக்கு வாங்க.
ஆ என்ன கட் பண்ணிட்டானா? இவன் தான் எதுக்கு கால் பண்ணுறான்? அவன் ஒருத்தன் தான் பேசுவான், நம்ம ஈன்னு கேட்டுகிட்டே இருக்கணும். பதில் பேசுகிறத கூட கேட்க மாட்டான். ரெண்டு மூணு நாளாக எங்கே போய் தொலைஞ்சானோ ஆளையே காணோம். சரி போவோம். சொல்லுங்கள் சார். இப்போ இந்த ராட்சசன் எதுக்கு நம்மளை வர சொன்னான்? அந்த சைடு திரும்பி நிற்கிறான், எதுக்குன்னே தெரில. இப்போ என்ன சொல்லி கூப்பிடுறது?
மானசா, உங்களோட மெயிலுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் ஷீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பியிருக்கேன். அது எல்லாமே டேலி பண்ணி ரெடி பண்ணி வைங்க. நாளைக்கு ஈவினிங் ஒரு ப்ரெசன்டேஷன் இருக்குது, அதுக்கு தான்.
ம் ஓகே.
அதுக்கப்புறமா அது ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது, நாளைக்கு மார்னிங் பண்ணாலே போதும்.
ம் ம் பெரிய அக்கறை. முன்னாடியெல்லாம் நைட் உட்காந்து ஒர்க்கை பண்ணுன்னு சொல்லுவான், இப்போ நாளைக்கு பண்ணால் போதும்னு சொல்கிறான். ம்
ம் ஓகே, இப்போ நீங்கள் போய் ஒர்க்கை பாருங்கள், எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது.
ம் என்ன இது புதுசாக இருக்குது, மீட்டிங் போகிறேன்னு என்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கான்.
என்னன்னே தெரியல, இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கா. ம் இந்த நகுல் பயலை வேற காணும். இவன் சொல்கிற மாதிரி இந்த ராட்சசி நமக்குள்ளே வந்துட்டாளா? ஏதோ பண்ணுறாளே, இதுக்கு பேர் தான் காதலா? வேணாம்ப்பா, காதல் கத்திரிக்காய் இதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது. அதுவும் இவன் மேலே வரவே கூடாது. ம்
ம் இப்போ ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணுமே. இந்த ராட்சசன் இங்கே வரவே மாட்டான், ஆனால் எங்கேயாவது இருந்து நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பான். என்ன பண்ணலாம்? ம் சூப்பர் ஐடியா, இதே பண்ணுவோம். வாவ், சூப்பர் டிவர்ஷி, எல்லா பலூனையும் செம்மையாக ஊதிட்டியே. ஓகே ஓகே, இனிமே நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடலாம். சப்பாடி, எப்படியோ ஒரு வழியா பலூனெல்லாம் ஒட்டியாச்சு. இனிமே இந்த ராட்சசன் எந்த கேமரால நம்மளை பார்க்கலான்னு பார்ப்போம். வர்ஷினினா கொக்காவா?
இந்த மானசா என்ன பண்ணா? எந்த ஒரு கேமராவும் ஒர்க்கிங்ல இருந்த மாதிரி இல்லை, ஃபுல் பிளாக்கா தெரியுது. என்னாச்சு? எல்லா இடமும் பிளர்ரா இருக்கு, என்னதான் ஆச்சு?
ஓ, எல்லாம் இவதானா? பார், பலூனை கொண்டு அப்படியே நிற்கிது கேமரா முன்னாடி. இதை பார்த்தா கூட எனக்கு தெரியாது இவ தான் பலூனை ஒட்டி வச்சிருக்கான்னு. இவ்வளோ சின்ன பிள்ளைத்தனமாவா இருப்பா? ஆனாலும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காளே. ம்,
ஐயோ, இந்த ராட்சசன் வரானோ.
இவள ஏய், எங்க போயிருந்த இவ்வளோ நேரமா?
நான் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டேன், எப்போ வந்துட்டேன்.
நீ எப்போவோ வந்ததெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் என்னது?
இதெல்லாம்
ஏய், என்னோட பொறுமையா ரொம்ப சோதிக்காத, தொலைச்சிடுவேன்.
எனக்கு எனக்கு ஒன்றுமே புரியலை.
ஓ, மேடம்க்கு தெளிவா சொன்னாதான் புரியுமோ? இந்த கேமரா எல்லாம் பலூன் ஒட்டி வச்சிருக்கே, அது என்னது?
அது நான் சும்மா விளையாட்டுக்கு.
ஏய் ஏய் ஏய், யாராவது இப்படி சும்மா விளையாடுவாங்களா?
அது
ஏண்டி பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப என்ன இப்படி விக்கிக்கிட்டு நிக்கிற? உன்னை காணோம்னு எப்படி பதறிட்டேன்னு தெரியுமா? ஐயோ, வீட்டுக்குள்ள கேமராவில செக் பண்ணலான்னு பார்த்தா அதுலயும் காணோம். எனக்கு எனக்கு எவ்வளவு பதட்டமா இருந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு?
நீங்கள் நீங்கள் எதுக்கு பதட்டப்படுறீங்க? என்ன காரணம்?
அது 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 வந்து
ஏன் பதட்டப்படுறீங்க சொல்லுங்க. நான் நேற்று அந்த கேள்வியை கேட்டேன், எனக்கு எனக்கு நீங்கள் பதில் சொல்லவே இல்லை.
ஏய், இந்த பலூன் எல்லாம் சீக்கிரம் ரிமூவ் பண்ற வழியை பாரு. நீ வீட்டுக்குள்ள இருக்கியா இல்லையான்னு தெரியாம நான் டென்ஷன் ஆயிட்டேன்.
ஹலோ, அதைத்தான் கேட்குறேன், நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க?
ஏய், எனக்கு ஒன்னும் உன்கிட்ட பதில் சொல்லணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இந்த பலூன் எல்லாத்தையும் சீக்கிரமா கேமராவில இருந்து ரிமூவ் பண்ற. அதுவும் உனக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் தரேன்.
ச்சே, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணோம், ஒரு நிமிஷத்தில் எடுக்க சொல்லிட்டானே. ம், ராட்சசனாக இருந்தாலும் கொஞ்சம் அழகான ராட்சசன் தான். அம்மா!
ஏய் ஏய் ஏய்
மேகம் திறந்து கொண்ட மண்ணில் இறங்கி வந்து மார்பில் ஒளிந்து கொள்ளாவா?
மார்பில் ஒளிந்து இந்த கொண்டால் மாறன் அம்பு வரும், கூந்தலில் ஒளிந்து கொள்ள வரவா.
என் கூந்தல் தேவன் தூங்கும் பள்ளி அறையா? மலர் சூடும் வயதில் என்னை சூடும் வயதில் என்னை மறந்து போவதுதான் முறை.
ஏய், பார்த்துருக்க மாட்டேன். எதுக்கு இப்படி என் உயிரை வாங்குற?
ஹலோ, நான் என்ன பண்ணேன்? நீங்கள் தானே பலூனெல்லாம் எடுக்க சொன்னீங்க.
சொன்னதும் இப்படிதான் ஏறி விழுவியா? உன்னெல்லாம் என்னால அடிக்கவும் முடியல, உன்னை சும்மா விடவும் முடியல.
நான் இப்போ உங்களை என்ன பண்ணேன்? எதுக்காக இந்த மாதிரியெல்லாம் என்ன திட்டிட்டு இருக்கீங்க?
இந்த மாதிரி நீ பண்றதுனாலதான் வீட்டுக்கு வந்தியா இல்லையான்னு கூட தெரியாம பதறி அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா ஹாயா நீ உட்கார்ந்துருக்க.
ம் ம் நான் ஆஃபீஸ் முடிச்சா வீட்டுக்கு வராம எங்கேயாவது தொலைஞ்சு போறதுக்கு சின்ன குழந்தையா என்ன?
ஆமா, நீ பண்ற வேலையெல்லாம் பார்த்தா அப்படித்தானே இருக்கு. ஒரு நாள் என்னன்னா எவனோ ஒருத்தன் உன்னை வித்துடுறேன்னு சொன்னா அவன் பின்னாடி போயிட்ட. இன்னொரு நாள் என்னன்னா ஒருத்தன் கொல்ல போறான்னு சொன்னா அவன் பின்னாடி போற. இப்படியே தினம் தினம் ஏன்டி என்ன சாகடிக்கிற நீ?
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, நான் என்ன பண்ணேன்? நீங்க தான் என்ன சாகடிச்சிட்டு இருக்கீங்க. எதுக்காகன்னு கூட எனக்கு தெரியல. எனக்கு ஏதாவதுன்னா நீங்க ஏன் பதறீங்க? எனக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம்? மொத்த தடவை உங்க இன்டர்வியூக்கு வரும்போது பார்த்தேன். அன்னைக்கு ஏதோ குதர்க்கமா பதில் சொன்னேன். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணுவீங்க? இல்லை, கண்டிப்பா இல்லை. இந்த மாதிரி நீங்க ஒரே ஒரு விஷயத்தை வச்சு மட்டும் என்ன இப்படியெல்லாம் செய்யல. எனக்கும் உங்களுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு. சொல்லுங்க, நீங்க சுந்தர் சக்கரவர்த்தியோட ரிலேட்டிவா? இல்ல நீங்க அந்த சகுந்தலா சக்கரவர்த்தியோட சொந்தக்காரரா? எங்க அம்மா சக்கரவர்த்தியோட வாழ்க்கையில வந்ததுனால பழி வாங்குறதுக்காக ஏதாவது என்ன இந்த மாதிரி கூட்டிட்டு வந்து வச்சிருக்கீங்களா? சொல்லுங்க. தினம் எங்க அம்மா சுந்தர் சக்கரவர்த்திக்கு ரெண்டாம் தாரமா போனதை பத்தி சொல்லி சொல்லி டார்ச்சர் பண்றீங்க. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஆமா, அது ஒண்ணுதான் கேடு.
நீங்க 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 இன்னைக்கு பதில் சொல்லாம நான் உங்களை விடவே மாட்டேன். என்னை பழி வாங்க நினைக்கிறவங்க எப்படியோ செத்து போயிடட்டும்னு விட வேண்டியது தானே? எவனோ ஒருத்தன் என்ன வித்துட்டு போனா உங்களுக்கு என்ன? ஐம்பது லட்சத்துக்கு வித்துடுறேன்னு சொன்னா அங்க வந்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு என்னை கூட்டிட்டு வந்தீங்க. அப்புறம் என்ன ஒருத்தன் கொல்றதுக்கு வந்தா அவன்கிட்ட இருந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து என்னை காப்பாத்துனீங்க. இப்போ இப்போ நான் செத்து போயிட்டா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, அப்படிதானே? என்னை அப்படியே விட்டுருங்க.
ஏய் போதும், நிறுத்து. நீ உன்னோட ரூமுக்கு போ.
போ மாட்டேன். எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்க. இந்த மாதிரி தேவையில்லாம என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க. என்னை எதுக்காக டார்ச்சர் பண்றீங்கன்னு தெரிஞ்சா கூட நான் அந்த பாவத்தை பண்ணனா இல்லையான்னு தெரியும். சொல்லுங்க, எனக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
இவ இவ இன்னைக்கு நம்மள விட மாட்டா போல. எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
அப்புறம் அப்புறம் எதுக்கு என்ன இந்த மாதிரி டார்ச்சர் பண்றீங்க? நீங்க நீங்க சொல்லிதான் ஆகணும்.
ஓ மேடம், அந்த அளவுக்கு வந்துட்டீங்களா? சொல்லலைன்னா?
நான் நான் விட மாட்டேன், சொல்லிதான் ஆகணும்.
ஏய் என்ன பண்ணுவ? அப்படியே அரைஞ்சேன்னா பாத்துக்கோ.
முடியாது, முடியாது, முடியாது. நீங்க உண்மையை சொல்ற வரைக்கும் நான் உங்களை விடவே மாட்டேன்.
என்ன இவ இன்னைக்கு இவ்வளோ ரூடா பிஹேவ் பண்றா? ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாளோ? மானசா,
நீங்க நீங்க என்னைக்கு என்னைய பாதுகாத்துட்டே இருக்க முடியாது. நான் நான் எங்கேயாவது போயிருவேன்.
ஏய் இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
அப்போ நான் இவ்வளவு தூரம் கேட்டும் சொல்லலைல.
எதுக்குடி இப்படி எல்லாத்தையும் போட்டு உடைக்கிற? பார், பிளட் வருது. ஐயோ கடவுளே, நான் இப்ப என்ன பண்றது? ஏய் அறிவு கெட்டவள, என்ன வேலை பண்ற? எவ்வளவு பிளட் லாஸ் ஆகுது. ச்சே.
நீங்க நீங்க என்னதான் பண்ணாலும் நான் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் பண்ணாம நான் உங்களை விடவே மாட்டேன்.
ஏய் நீ என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிறடி.
ஏங்க நீங்க என்ன என்ன எதுக்காக இந்த மாதிரி டார்ச்சர் பண்றீங்கன்னு மட்டும் தெரிஞ்சா போதும். வேற வேற நான் எதுவும் கேட்கவே மாட்டேங்க.
ஐயோ ச்சே, எவ்வளோ அழுறா பாரு, எனக்கு வலிக்குதுடி. ச்சே. சொல்லிடலாம், இதுக்கப்புறம் எதையும் மறைச்சி நமக்குள்ளேயே வச்சு கஷ்டப்பட வேணாம். சரி, நான் சொல்றத மொத்தமா கேளு. உங்க அம்மா உன்கிட்ட சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது. உங்க அம்மா ஒன்றும் ஏழை குடும்பத்துல பிறக்கல. உங்க அம்மாவும் எங்க அப்பாவும் கூட பிறந்தவங்க.
அப்படியா? அப்படின்னா நீங்க நீங்க என்னோட
ஏய் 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 இங்க பாரு, என்கிட்ட இந்த உறவு கொண்டாடுற வேலையெல்லாம் வச்சுக்காத. நான் முழுசா சொல்லி முடிக்கிற வரைக்கும் கேளு. எங்க அப்பாவுக்கு உன்னோட அம்மானா உசுறு. எங்க அப்பாவை விட அஞ்சு வயசு சின்னவங்க உங்க அம்மா. அதனாலேயே எங்க அப்பா தான் உங்க அம்மாவை தூக்கி வளர்த்தாராம். அவ்வளவு பாசமா பார்த்துக்கிட்டாராம். ஆனாலும் அவங்க ஒருத்தனை காதலிச்சதையோ வீட்டை விட்டு போறதையோ எதையுமே எங்க அப்பா கிட்ட சொல்லல. கடைசியா ஒரு நாள் பொண்ணை எங்க தேடியும் காணல. அவங்களுக்கு கிடைச்சது என்னமோ ஒரு லெட்ரு மட்டும்தான். அந்த லெட்ரு தான் அவங்க காதலிச்சவங்க கூட கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு மட்டும் எழுதி வச்சிருந்தாங்க. தாத்தா பாட்டியெல்லாம் எவ்வளவு உடஞ்சு போயிட்டாங்க. எங்க அப்பாவும் தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பாசமா வளர்த்த தங்கச்சி வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் வருஷத்துக்கு அவங்கள பத்தி எந்த ஒரு தகவலும் இல்லையாம். ஒரு நாளைக்கு சடனா உங்க அம்மா எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி பேசினதுக்கு அப்புறமா எங்க அப்பா உங்க அம்மாவை பார்க்க போயிருக்காங்க. அதுவும் வேற யார்கிட்டயுமே சொல்லலை. எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு கிட்டையும் என்கிட்டையும் மட்டும்தான் சொன்னாங்க. தாத்தா பாட்டி கிட்ட கூட எதுவுமே சொல்லலை. ஒரு ஒரு நல்ல செய்தியோட வரேன் அப்படின்னு எங்க அப்பா கிளம்பி போனாங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா எப்பவுமே யோசனையாவே இருந்தாங்க. நான் கூட கேட்டேன், அப்பா என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையான்னு கேட்டேன். ஒன்றும் இல்லப்பா, உங்க அத்தை இருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அவங்களெல்லாம் நீ பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு சம்பந்தமே இல்லாம ஏதேதோ பேசிட்டு இருந்தாங்க. இப்ப என்னப்பா ஆச்சுன்னு கேட்டதுக்கு அதுக்கு அவர் சரியா எதுவுமே பதில் சொல்லல. அதுக்கப்புறம் ஒரு வாரம் தாண்டி மறுபடியும் அவர் கிளம்பி போனார்.
அப்போ என்கிட்ட மட்டும் சொல்லிட்டு வேற யார்கிட்டயும் நான் போறத சொல்லாதேன்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா ஆனா போயிட்டு திரும்பி வரவே இல்லை. அவர் ஃபோன் மட்டும்தான் பண்ணாரு. ஃபோன் பண்ணி உங்க அத்தையை நம்புனது தப்புடா, அவ எனக்கு விஷத்தை கலந்து கொடுத்துட்டா அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னாரு. அப்பா என்னாச்சு என்னாச்சுன்னு நான் கத்துனேன், கதறினேன். ஆனா அதுக்கு என் அப்பா பதிலே சொல்லல. ஆனா அந்த வயசுல என்னால என்ன பண்ண முடியும்? எனக்கு அப்போ பதிமூணு வயசு தான். ஒரு பதிமூணு வயசு பையன் நான், என்னால என்ன பண்ண முடியும்? இந்த இந்த விஷயத்த யார்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்தேன். மறுபடியும் மறுபடியும் ஃபோன் வந்துச்சு. அந்த போன்ல தான் எங்க அப்பா போயிட்டு இருந்த காரு ஆக்சிடென்ட் ஆனதாகவும் எங்க அப்பா எங்க அப்பா அதே இடத்துல இறந்து போயிட்டதாகவும் சொன்னாங்க.
மித்ரன், அழாதீங்க ப்ளீஸ்.
காதல் தந்த வலி தேரும் தேரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினால், காயம் படும் வேலை காதல் மருந்தாகும், காதல் வடி மீதே உயிரும்.
நடிக்கிற எங்க அப்பா என்கிட்ட பேசினாரடி. பேசும்போது உங்க அம்மா எங்க அப்பாவுக்கு விஷத்தை கலந்து கொடுத்துட்டதாகவும் நம்பி ஏமாந்துட்டேன்டான்னு சொல்லி கதறினாரு. அதுக்காக தாண்டி எங்க அப்பா இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு காரணமா இருந்த உங்க அம்மாவை பழி வாங்குறதுக்காக தான் பழி வாங்குறதுக்காக தான் வந்தேன். வந்த இடத்துல உங்க அம்மா மேல போய் சேர்ந்துட்டாங்க. ஏய், எங்க அப்பாவுக்கு பண்ண பாவத்துக்கெல்லாம் ஒண்ணு ஒன்னா நான் கேட்கணும், அவங்கள பழி வாங்கணும்னு நினைச்சேன். ஆனா ஆனா அதுக்குள்ள போய் சேர்ந்துட்டாங்கடி. அதான் அவங்க போயிட்டா என்ன, நீ நிம்மதியா பார்த்து சிரிச்சு பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும்டி. எங்க அப்பா எங்க அப்பா கண்ணு முன்னாடி நின்று ஒளற மாதிரி இருக்கும். அதனாலதான் அதனால மட்டும்தான் உன்னை நான் இந்த மாதிரி எல்லாம் டார்ச்சர் பண்றேன், புரிஞ்சுதா? ஏய் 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 சொல்லிட்டேன்லடி காரணம், புரிஞ்சுதா? இதுக்கப்புறம் நோய் நோய் நோயின்னு எதையும் கேட்காத.
ஆதி, நீங்க சொல்றத என்னால என்னால ஏத்துக்கவே முடியாது. எங்க அம்மா ஒரு ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க.
ஏய் பைத்தியக்காரி, அப்போ எங்க அப்பா அவர் வேணும்னே விஷம் குடிச்சு செத்துட்டாருன்னு சொல்ல வரியா? சொல்லு சொல்லுடி. உங்க அம்மா தாண்டி வேஷம் போட்டு எங்க அப்பாவை ஏமாத்திட்டா. அதை நம்பி எங்க அப்பா போனாருடி. ஆனா அப்படியே கொன்னுட்டாளே.
ஏங்க ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? எங்க அம்மா உங்க அப்பாவை கொல்றதுக்கான அவசியம் என்ன இருக்கு? எங்க அம்மா என்கிட்ட இன்ன வரைக்கும் அந்த மாதிரி ஒரு அண்ணா இருக்கிறத பத்தியெல்லாம் சொன்னதே இல்லைங்க.
சொந்த அண்ணனையே கொல்ல வேண்டிய அவசியம் எங்க அம்மாக்கு அப்படி என்னங்க இருக்கு?
ஏய், ஏண்டி அவசியம் இல்லாம? உங்க அம்மா எங்க அப்பாவை கொன்னுட்டா மொத்த சொத்துக்கும் அவங்க வாரிசு ஆயிடுவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் அம்மாவும் பொண்ணும் சொகுசா வாழலான்னு ஆசைப்பட்டிருப்பீங்கடி, அதனாலதான்.
எங்க அப்படியெல்லாம் இல்லைங்க.
பின்ன சொகுசா வாழணும் அப்படின்னு தானே சுந்தர் சக்கரவர்த்தியை கல்யாணம் பண்ணிட்டு சொகுசா வாழலான்னு அவன் பின்னாடியே போயிட்டாங்க. ஃபேமிலியை பத்தி கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
போதும் போதும், நிறுத்துங்க. எங்க அம்மா பத்தி இனிமே இனிமே ஒரு வார்த்தை பேசுனீங்க அவ்வளவுதான்.
என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ? அவ்வளவு பேசுற, உங்க அம்மா தான் எங்க அப்பாவை கொன்னாங்கன்னு சொல்றேன், அப்ப கூட நீ உங்க அம்மாக்கு நியாயம் சொல்லிட்டு இருக்க. நானும் எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா?